அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் இன்று முதல் அமலுக்கு வரக்கூடிய பல்வேறு புதிய விதிமுறைகள், பல்வேறு புதிய திட்டங்கள், என்னென்ன கட்டங்கள் உயர்வு எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ration card, Aadhaar card, PAN card, மகளிர் உரிமை தொகை, வாகன ஓட்டிகள் விதிமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். முதல் கட்டமாக வாகன ஓட்டிகளுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு போக்குவரத்துறை அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி முதல் கட்டமாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஆட்டோமேட்டிக் மிஷின் மூலியமாக நீங்கள் வாகனம் ஓட்டும் போது எந்த அளவுக்கு ஸ்பீடாக போகிறீங்க அப்படின்னும் கண்காணித்து உங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் திட்டம் தற்போது முதல் கட்டமாக காஞ்சிபுரத்தில் கொண்டுவரப்பட்டாங்க. அதாவது சாலையில் அதிவேகமாக செல்லக்கூடிய நபர்களின் வாகனத்தை கண்காணித்து அவர்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அபராதம் மொபைலுக்கு அனுப்பப்படுறாங்க. அதன்படி கன்ஃபார்மாக இந்த திட்டங்கள் அனைத்து மாவட்டங்களும் விரிவுபடுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று இரண்டாவது கட்டமாக இப்போ அனைவருக்கும் கேஸ் சிலிண்டர் பயன்படுத்துவதற்கு தற்போது முக்கிய அறிவிப்பு. அதாவது வணிக ரீதியாக பயன்படுத்தக்கூடிய நபர்கள் 31 ரூபாய் குறைக்கப்பட்டு தற்போது அவர்களுக்கு 1809 ரூபாய் அப்படின்னு விற்கப்பட்டு வராங்க. அதாவது வணிக ரீதியாக பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டர் விலை குறைக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. மூன்றாவதா இப்போ ரீசண்டாக வாகன ஓட்டிகள் மட்டுமே இல்லாமல் ரேஷன் அட்டை பயன்படுத்தக்கூடிய நபர்களுக்கு ஜூன் மாதம் மற்றும் ஜூலை மாதம் 2 மாதம் முக்கியமான மாதமாக இருக்கும். அதாவது மே மற்றும் ஜூன் மாதங்களில் கொடுக்க கூடாத அனைத்து பொருட்களும், அதாவது அவங்க இப்போ பாமாயிலும் துவரம்பருப்பும் கொடுக்காம இருக்காங்க. இந்த பாமாயில் துவரம்பருப்பு ஜூன் மாதங்களில் வாங்காத நபர்கள் ஜூலை மாதம் முதல் வாரத்தில் பெற்றுக்கொள்ளாமல் அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக கார் வாங்க நினைக்கும் நபர்களுக்கு தற்போது அதிர்ச்சி தரும் அறிவிப்பு. ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் காரின் விலை 2% வரை உயர்த்தப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக ஏர்டெல், வோடஃபோன், ஜியோ உள்ளிட்ட அனைத்து சிம் கார்டுகளுக்கும் குறிப்பாக ரீசார்ஜ் பிளான் திட்டம் மாற்றம் செய்யப்பட்டாங்க. அதன்படி வரக்கூடிய ஜூலை மாதம் 3ஆம் தேதி முதல் அனைத்து கட்டணங்கள் உயர்த்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி நீங்கள் ரீசார்ஜ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கன்ஃபார்மாக இந்த 2 நாட்களுக்குள்ளே ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய ஜூலை மாதம் 3ஆம் தேதி முதல் இந்த கட்டணங்கள் உயர்த்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக 20 முதல் 25% வரை இந்த கட்டணங்கள் உயர்த்தப்படும் தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அடுத்தபடியாக வங்கிகளுக்கு IT file பண்ணுவாங்க. அதாவது அதிகமான பணம் பிடித்தம் செய்யப்பட்டிருந்தால் ஜூன் அல்லது ஜூலை மாதங்களில் நீங்கள் IT file பண்ணலாம். ஆனால் இப்போ நம்மளுக்கு இந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் IT file பண்ண முடியாது. அதற்காக இந்த மாதத்திற்குள் அதை பூர்த்தி செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.